أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரமலான் மாதத்தினுடைய சஹர் நேரத்தில் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒவ்வொருவரும் பார்த்து வருகின்றீர்கள். இதில் மார்க்கம் சார்ந்த விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் பேசப்பட்டு வருகின்றது. இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கம் நமக்கு மறுமை வெற்றியை தரக்கூடிய மார்க்கம் என்பதை நாம் முழுமையாக நம்புகிறோம். அந்த காரணத்தினால்தான் பல சிரமங்களையும் பொருட்படுத்தாமல் இந்த மார்க்கத்தை நாம் முழுமையாக கடைபிடிக்க விரும்புகின்றோம். அதே நேரத்தில் இந்த மார்க்கம் அழகிய முறையில் பின்பற்றக்கூடிய நேரத்தில் இறைவனுடைய நாட்டத்தால் இம்மையிலேயுமே பல நன்மைகளை பெற்றுத்தருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் இன்று பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் அதை நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போது நாம் ஒவ்வொருவரும் நோன்பு நோற்றவர்களாக இருக்கின்றோம். இந்த நோன்பு என்பது எதற்காக நோற்கப்படுகிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கின்றோம். இறைவன் திருமறை குரானில் சொல்லுகின்றான், கமா குத்திப அலல்லதீன மின் கபுலிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன். உங்களுக்கு முன் சென்ற சமுதாயங்களின் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கான காரணம் நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக ஆக வேண்டும் என்று அந்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. இப்போ இறையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த நோன்பு நம்மால் நோற்கப்படுகிறது. திருமறை குரான் அருளப்பட்ட மாதத்தை யார் அடைகிறாரோ அந்த மாதத்தில் நோன்பு நோற்கட்டும் என்று திருமறை குரான் சொன்ன அந்த வசனத்தினுடைய அடிப்படையில் நாம் நோன்பு நோற்கின்றோம். அதே நோன்பு பல உலக நன்மைகளை நமக்கு பெற்றுத்தருகிறது என்பதை சமீபத்தில் நடந்த செய்திகளின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், பல பிரபல மருத்துவர்கள் யூடியூப்களில் நோன்பு குறித்து சமீபத்தில் பதிந்த வீடியோக்களை பார்க்க நேர்ந்தபோது அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த நோன்பு என்கின்ற ஒன்று உடலில் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மிக சிறப்பாக நடத்துவதற்கு நமக்கு உதவி புரிகிறது என்று சொல்கிறார்கள். ஆட்டோஃபேஜி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தன்னியக்கம் என்று தமிழில் சொல்கிறாங்க. அது என்ன ஆட்டோஃபேஜி என்று சொன்னால், உடலில் இருக்கக்கூடிய சிதைந்த செல்களை உயிருள்ள மற்ற செல்கள் உண்டு செரித்து அவற்றை சரி செய்யக்கூடிய, தன்னில் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் உடலில் நடைபெறுகிறது. இந்த நோன்பு வைக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த சிதைக்கப்பட்ட, இந்த சிதைந்து போன இந்த செல்கள் சரி செய்யப்படாமல் விடப்படக்கூடிய நேரத்தில் அவைகள்தான் கட்டிகளாக, கேன்சர் கட்டிகளாக வரையும் மாறுகிறது என்று அந்த டாக்டர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ இந்த நோன்பு என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் நோக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த ஆட்டோஃபேஜி என்று சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உடலில் மிக அழகாக நடக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு ஹதீஸை வந்து தவ்ஹீத் ஜமாத் வந்து அதிகமாக வலியுறுத்தக்கூடிய காட்சிகளை நீங்கள் எல்லாம் பார்ப்பீர்கள். என்ன விஷயத்தை தவ்ஹீத் ஜமாத் சொல்லும் சொல்லி கேட்டால், இங்கே பொதுவாக வந்து நோன்பு திறக்கக்கூடிய நேரமும் நோன்பு வைக்கக்கூடிய நேரமும் பல மாற்றங்களோடு இங்கே இருக்கிறது. நோன்பு வைப்பதற்கு ரொம்ப முன்னாடி வைத்துறாங்க நோன்பை. காலையில் சஹர் நேரம் முடிவதற்கான நேரம் என்பது ஃபஜ்ரு தொழுகைக்கு நெருக்கம் வரை இருப்பதில்லை, ரொம்ப முன்னாடியே வச்சிடறாங்க. நோன்பு திறப்பதை வந்து மகரிபு திறந்ததற்கு பிறகும் ரொம்ப தள்ளி திறக்கிறார்கள் என்பது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து தவ்ஹீத் ஜமாத் என்பது சொல்லக்கூடியதாக வந்து இருந்திருக்கிறது. அதற்கு நாம் காட்டக்கூடிய ஒரு ஹதீஸாக என்ன ஹதீஸ் இருக்கும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் நோன்பு திறப்பதை விரைவுபடுத்தி நோன்பு வைப்பதை, உணவு சஹர் உணவு உண்பதை தாமதப்படுத்தக்கூடிய காலம் வரை நன்மையில் இருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை நாம் சொல்லுவோம். இன்றைக்கு ஒரு யூடியூப் சேனல்ல டாக்டர் பால் என்று சொல்லக்கூடிய ஒரு டாக்டர் வந்து அவருக்கு தெரிந்த மருத்துவ மொழியில் அழகிய முறையில் அதை சொல்கிறார். எவ்வளவு நேரம் நீங்கள் வந்து அந்த சஹர் என்பது அவருக்கு சொல்ல வரல, சுகுர் என்று சொல்கிறார். அதை அவ்வளவு நேரம் நீங்கள் எவ்வளவு நீங்கள் லேட்டாக உங்களால் அதை சாப்பிட முடியுமோ அந்த நேரம் வரை நீங்கள் சாப்பிடுங்க. அந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த பிரேக்கிங் ஃபாஸ்ட் இஃப்தார் என்கின்ற விஷயத்தை எவ்வளவு சீக்கிரமாக உங்களால் முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிங்கன்னு சொல்லி சொல்றார். அது நேரடியாக அந்த ஹதீஸோடு உடன்பட்டு போகிறது. அதற்கு அவர் என்ன காரணம் சொல்கிறார்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த இந்த நோன்பினுடைய நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கு இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றுவது காரணமாக இருக்கிறது. அவர் சொல்லக்கூடிய நன்மை மருத்துவ ரீதியாக உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகளை குறித்து அவர் பேசுகிறார். அப்போ இந்த விஷயங்களை ஒரு மருத்துவ டாக்டர் சொல்கிறார். ஆனால் இது திருமறை குரானில் ஹதீஸ்களில் ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்களை நாம பார்க்கிறோம். ஆனால் இதையெல்லாம் நாம தெரியாம தான் வந்து பின்பற்றிக்கிட்டு இருந்திருக்கிறோம். இப்போ நோன்பு என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் பின்பற்றுவதற்கான காரணம் என்பது இந்த ஆட்டோஃபேஜி என்பது இல்லை, அது அதில் தானாக கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை. நாம நோன்பு பிடிப்பதற்கான காரணம் என்பது இறையச்சத்தை அதிகப்படுத்துவது என்பதும், இது ரமலான் மாதத்தை மகிமைப்படுத்துவதற்காக திருமறை குரான் அருளப்பட்டதற்காகவும் தான் அதை செய்கிறோம். ஆனால் இதில் ஒரு நன்மையை உலகத்தில் இறைவன் எவ்வாறு வைத்திருக்கிறானோ அப்படி பல விஷயங்களில் நாம் இதை போன்ற பல நன்மைகளை நம்மால் பெற முடிகிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், சமீபத்தில் பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடூரங்களை நீங்கள் எல்லாம் அறிந்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த மக்கள் படக்கூடிய துன்பங்கள் எவ்வளவு வேதனைகள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்கள். கடும் பசியில் ஒரு சோமாலியாவில் எவ்வாறு வயிறு ஒட்டிய பிள்ளைகளை நாம் இதற்கு முன்னர் கண்டோமோ அவ்வாறு அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளினுடைய நிலைமை இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. உலகில் பசியும் பட்டினியும் மிகுந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியாக காசா என்கின்ற ஒரு பகுதி மாறி இருக்கிறது. பசியில் பட்டினியில் நடக்கக்கூடிய முடியாமல் எலும்பும் தோலுமாக அங்கே பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. பெற்ற பிள்ளைகளுக்கு பால் கூட கொடுக்க முடியாத அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் உணவில்லாத ஒரு நிலையில் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. உணவு உண்பதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களை துப்பாக்கியால் சுட்டு கொண்டு கொடூரங்கள் அங்கே நடந்திருக்கிறது. வானிலிருந்து பொழியப்படக்கூடிய அந்த உணவு பண்டங்கள் பாராசூட் விரியாமல் நேரடியாக மக்களினுடைய தலையில் விழுந்து 3 பேர் மரணிக்கிறார்கள். தரையில் போட வேண்டிய அந்த உணவுப் பொட்டலங்களை கொண்டு போய் கடலில் போட்டுவிட்டு ஒன்று அரக்க கூட்டம் செல்கிறது. அதை போய் எடுப்பதற்காக கடலில் நீந்தி சென்று அதிலே உயிரை விட்டவர்களாக பல பேர் இருக்கிறார்கள். இன்று பாலஸ்தீனத்தில் காசா பகுதியில் மக்கள் அவ்வளவு சிரமங்களை சந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் தைரியமாக இருக்கிறார்கள். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலும் கூட அவர்கள் மன தைரியத்தோடு இருக்கிறார்கள். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலும் கூட அவர்கள் எங்களோடு இறைவன் இருக்கிறான் என்கின்ற வார்த்தையை அவர்கள் சொல்கின்றார்கள். திருமறை குரானில் இருக்கக்கூடிய ஒரு வாசகத்தை நாம் எல்லாம் அறிந்திருப்போம். திருமறை குரான் சொல்கிறது, உங்களுக்கு எதிராக மக்கள் எல்லாம் திரண்டு விட்டார்கள், நீங்கள் அவர்களுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஹ்மல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே மிகச்சிறந்த பொறுப்பாளர் என்று அவர்கள் சொன்ன வாசகத்தை திருமறை குரான் எடுத்து காட்டுகிறது. முந்தைய சமுதாயங்களில் நடந்த ஒரு சம்பவம் இது இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு புரிந்து போகிறது. அமெரிக்கா எதிராக நிற்கிறது, இஸ்ரேல் மிகப்பெரிய கொடூரங்களை செய்திருக்கிறது. இத்தனை நாட்கள் கொடுமைகளை செய்துவிட்டு இன்றைக்கு அமெரிக்கா போர் நிறுத்தத்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் இவ்வளவு கொடுமைகளையும் அங்கே தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தங்களுக்கு உதவுவதற்கு யாரும் இல்லாத ஒரு நிலையிலும் போர் செய்யக்கூடியவர்கள் செய்த மிகப்பெரிய தவறினால் இவ்வளவு பாதிப்புகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நேரத்திலும் அவர்கள் இறைவனுடைய நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஹ்மல் வக்கீல் என்கின்ற வார்த்தையை சொல்கிறார்கள். இந்த மக்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்றவர்களுடைய உள்ளங்களை கரைக்கிறார்கள். அந்த மக்களுக்கு உலகம் முழுவதும் ஆதரவு பெறுகிறது. எதனால் இவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள் என்று திருமறை குரானை எடுத்து அவர்கள் படிக்கிறார்கள். திருமறை குரான் அவர்களுக்கு கொடுத்த மன உறுதியை பார்த்து மக்கள் வியக்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர்களுடைய இந்த மன உறுதியை பார்த்து ஆச்சரியப்பட்ட பல சகோதரிகள் திருமறை குரானை எடுத்து படித்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றார்கள். ஆஸ்திரேலியாவில் பல பேர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் சில மாதங்களுக்கு முன்னர் பார்த்தோம். அப்போ இவ்வளவு சிக்கல்கள் இருக்கக்கூடிய நேரத்திலும் மன உறுதியோடு அவர்களை நிற்பதற்கு அந்த இஸ்லாம் என்கின்ற மார்க்கம்தான் அவர்களை கொண்டு போய் சேர்க்கிறது. இப்படி இவ்வளவு மக்களை இழந்ததற்கு பிறகும், சொத்துக்களை இழந்ததற்கு பிறகும், வீடுகள் இடிந்து தரைமட்டமாகி கிடக்கக்கூடிய ஒரு நேரத்திலும் எல்லாம் இறைவனிடமிருந்து வந்தது, அவனிடமே செல்லக்கூடியது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜுஹூன் என்கின்ற வார்த்தை தான் அவர்களுடைய வாய்களில் இருந்து வருகிறது. அப்போ இவ்வளவு இழப்புகளையும் அவர்கள் தாங்கிக் கொண்டு அங்கே இருக்கிறார்கள்.
இவ்வளவு கொடூரமானவர்களை களத்தில் எதிர்க்குவதற்கு ஒரு கூட்டம் நின்றாலும் பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் நிற்கிறார்கள். அப்பாவி மக்கள் கைது செய்து அழைத்து செல்லப்படக்கூடிய ஒரு நேரத்திலும் தைரியமான ஒரு மனநிலையோடு செல்கிறார்கள். இந்த தைரியமும் இந்த மன உறுதியும் அவர்களுக்கு வந்ததற்கு காரணம் திருமறை குரானில் அவர்கள் படித்த வாசகங்களும் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நடைமுறைகளும் தான் என்பதை நீங்கள் அறிந்து இருக்கின்றீர்கள். இதற்கு காரணம் திருமறை குரானில் இருக்கக்கூடிய வாசகங்களும் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நடைமுறைகளும் தான். அப்ப இந்த இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கம் அழகிய முறையில் கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு நேரத்தில் அது உலகிலேயே நமக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி எவ்வாறு பாலஸ்தீன மக்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு உதாரணமாக இருந்தார்களோ அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் வேறு மாதிரி அவர்கள் முடிவு எடுத்திருக்கலாமோ என்பது போன்ற ஒரு சூழலும் இருந்து கொண்டு இருக்கிறது. 1992 நடைபெற்ற ஓஸ்லோ என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தில் அந்த மக்களில் பலர் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தும் ஒரு கூட்டம் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அதை எதிர்த்தார்கள். அதை எதிர்த்து போராட்டம் செய்தார்கள். உடன்படிக்கைகள் என்பவை இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடியவைதான். சில நேரங்களில் அவை நமக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை தந்தாலும் கூட அவை பல நேரங்களில் நன்மையாகத்தான் இருந்திருக்கிறது. அந்த ஓஸ்லோ என்கின்ற உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி ஒரு கூட்டம் அதை புறக்கணித்தது. இஸ்ரேலியர்களில் யூதர்கள் ஒரு சிலர் அந்த உடன்படிக்கையை செய்த இஸ்ரேலிய பிரதமரை சுட்டுக் கொன்றார். ஆனால் அந்த உடன்படிக்கை இந்த நாடுகளுக்கு அங்கீகாரத்தை தந்தது. இன்னைக்கு இவ்வளவு போருக்கு பிறகு பெரும்பான்மையான மக்கள் இரண்டு நாடுகள் தியரியை ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு ஒத்துக்கொள்வதற்கு தயாராக இல்லை. உடன்படிக்கைகள் வேண்டாம் என்பது போன்ற ஒரு மனநிலையில் மக்கள் இருந்ததும் கூட இஸ்லாம் நமக்கு காட்டித் தராத வழிமுறைதான். இஸ்லாம் உடன்படிக்கைகளை ஏற்றுக்கொண்டிருந்திருக்கிறது. ஒரு பெரிய பின்னடைவை தருவது போன்ற உடன்படிக்கைகளில் கூட நன்மையை கருதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையெழுத்திட்டு அவை மிகப்பெரிய ஒரு நன்மையாக வருங்காலங்களில் மாறியிருக்கிறது. அதற்கு உதாரணமாக ஹுதைபியா உடன்படிக்கையை கூட சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கையை கையெழுத்திடக்கூடிய ஒரு நேரத்தில் எதற்காக நாம் இந்த உடன்படிக்கையில் கையெழுத்து இடுகிறோம், நீங்கள் கொண்டு வந்த மார்க்கம் உண்மைதானா, நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பது உண்மைதானே, ஏன் எதற்காக இதில் நீங்கள் கையெழுத்திடுகிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபாக்கள் கேட்ட தருணங்களை நீங்கள் ஞாபகம் வைத்திருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கையாக அது இருந்தது. முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு போன்றும் எதிர்த்தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை போன்றும் அந்த உடன்படிக்கை இருந்தது. ஆனால் அந்த உடன்படிக்கை பிறகு மிகப்பெரிய ஒரு நன்மையை இஸ்லாமியர்களுக்கு பெற்றுத் தந்தது. ஒரு வருடம் கழித்து எந்த மக்கா நகருக்குள் நுழையக்கூடாது என்று இஸ்லாமியர்கள் தடுக்கப்பட்டார்களோ அதே நகருக்குள் வெற்றி வீரர்களாக அவர்கள் நுழைந்தார்கள். எந்த விதமான ஆயுத போராட்டங்களும் இல்லாமல், எந்த விதமான கத்தியுமின்றி ரத்தமுமின்றி மக்கா நகரம் இஸ்லாமியர்களுடைய கைகளுக்கு அன்று வந்தது.
குறைஷிகளினுடைய கைகளில் இருந்து. அப்போ அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை அந்த உடன்படிக்கைகள் தரக்கூடியவையாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த உடன்படிக்கை ஏற்க மாட்டோம் என்று பாலஸ்தீனர்கள் ஒரு தரப்பில் இருந்தாங்க. அப்போ நாம இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்பவை மிக முக்கியமானவை என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு சமுதாயத்தினுடைய நிலை என்னவென்பதை நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து வைத்திருப்பீர்கள். ஒரு தேர்தல் இங்கே நிம்மதியாக நடக்குமா என்று தெரிய முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உண்டாக்கப்படுகிறது. எதிர்க்கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய சின்னங்கள் கொடுக்கப்படாமல் முடக்கப்படுகிறது. எதிர்க்கட்சிகளினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்படுகிறது. பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் ஃபைன்களாக போடப்படுகிறது. முதலமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இப்படி ஒரு பெரிய நெருக்கடியை ஆளும் வர்க்கத்தினரை வைத்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் அதை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக அதிகாரிகள் தான் இருக்கிறார்கள். அந்த அதிகார வர்க்கத்தில் நியாயமான நேர்மையான மனிதர்கள் இருக்கிறார்களா, குறிப்பாக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களான்னு சொல்லி கேட்டால் மிக குறைவாக இருக்கிறார்கள், இல்லவே இல்லை என்கின்ற ஒரு நிலைதான் இன்னைக்கு இருக்கிறது. ஆனால் இந்த அதிகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய கல்வியை இஸ்லாமிய மார்க்கம் அதிகம் அதிகமாக ஆதரிக்கிறது, போற்றி பேசுகிறது. கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று இந்த மார்க்கம் சொல்லுகிறது. திருமறை குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு ஞானத்தை வழங்குகிறான், ஞானம் வழங்கப்பட்டவர் ஏராளமான நன்மைகளை வழங்கப்பட்டு விட்டார் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு கல்வியை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இஸ்லாமியர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம பார்க்கிறோம். அதே நேரத்தில் கல்வியை கற்றவர்கள், கல்வியால் தங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்டவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் தங்கள் குடும்பத்திற்கும் தங்களுடைய சுற்றத்தாருக்கும் பயனுள்ளவர்களாக இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஆதிலா ஹாசிம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாலஸ்தீனிய ஒரு பெண் மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார். பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ICJ என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நீதிமன்றத்தில் அவர்களுக்கு ஆதரவாக வாதாடுகிறார். மிகப்பெரிய ஒரு லாயராக இருந்து உலகத்தினுடைய உள்ளங்களை கவரக்கூடிய அளவிற்கு அவருடைய பேச்சு என்பது இருந்தது. அதே மாதிரி பாலஸ்தீன பகுதியில் இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்கள் தான் இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நிலையை உலகிற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கல்வியாளராக இருக்கிறார்கள். அதே மாதிரி நன்றாக படித்த சில டாக்டர்கள், பாசம் யூசுப் என்று சொல்லக்கூடிய ஒருவர் பத்திரிகைகளில் பாலஸ்தீனர்களுடைய நிலையை எடுத்து சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அப்ப அந்த கல்வி என்பது பெரிய அளவிற்கு உரிமைகளை வென்றெடுப்பதற்கும் பயன்படக்கூடியதாக இருக்கிறது. அது மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. கல்வியை இஸ்லாமிய மார்க்கம் எதற்காக சொல்கிறது என்றால் மறுமையினுடைய வெற்றிக்காகவும் சொல்கிறது. ஆனால் அதே கல்வி உலகத்திற்கு நன்மையை பெறுவதற்காகவும் பயன்படுகிறது. திருமறை குர்ஆன் சொல்கின்றது, இன்னம யஹ்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹ்வினுடைய அடியார்களில் அவனை அஞ்சக்கூடியவர்கள் அறிஞர்கள் என்று சொல்கிறது. அப்போ கல்வி என்பது இறைவனை குறித்த அச்சத்தை அதிகப்படுத்தும் என்று சொல்கிறது. கல்வியை ஒழுங்காக படிக்கக்கூடியவர்கள், ஆழமாக கற்றக்கூடியவர்கள், ஆழமாக அறிந்திருக்கக்கூடியவர்கள் உண்மையில் இறைவனை அஞ்சுவார்கள். அப்போ உலக கல்வியும் மார்க்க கல்வியும் சேர்த்து படிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அவர்கள் இறைவனுக்கு அஞ்சக்கூடியவர்களாகவும் உலகத்திற்கு பயனுள்ளவர்களாகவும் மாறக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும். அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இது இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு உலகத்திலேயே பயன் தருவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவுரையாக நம்மால் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி சஹானா என்று சொல்லக்கூடிய கேரளாவை சார்ந்த ஒரு பெண் கடந்த டிசம்பர் மாதம் தற்கொலை செய்து கொண்டு இறந்து விடுகிறாள். என்ன காரணத்திற்காக அந்த பெண் இறக்கிறாள்? அவள் ஒரு டாக்டர். அந்த டாக்டர் என்கின்ற அவ்வளவு உயர்ந்த ஒரு நிலையிலிருந்து அந்த பெண் இறப்பதற்கு என்ன காரணமாக இருந்தது என்று சற்று யோசித்து பார்த்தால், அந்த பெண் ஒருவரை திருமணம் செய்து கொள்வதற்காக நிச்சயமாகிறது. அவரும் ஒரு டாக்டர். அவர்கள் வந்து வரதட்சணை கேட்கிறாங்க. வரதட்சணைன்றது பல சவரன் தங்க 150 சவரன் நகை, 15 ஏக்கர் நிலம், BMW car என்று பெரிய அளவில் வரதட்சணை கேட்கிறாங்க. இந்த பெண் வந்து ஒரு டாக்டர் பெண். இந்த பெண்ணுக்கு அவர்கள் வரதட்சணை கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறாங்க. மார்க்கத்தின் அடிப்படையில் வரதட்சணை கூடாது என்று பேசக்கூடியவர்கள் இல்லை, வரதட்சணை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொல்லி கேட்டால், ஒரு சில சவரன் நகைகளும் ஒரு காரும் சில நிலங்களும் தருவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த பெண் தந்தை இல்லாத ஒரு பெண், தந்தை இறந்து விடுகிறார், தந்தை இல்லாத ஒரு பெண்ணாக வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இவர்கள் கொடுத்த இந்த குறைவான வரதட்சணையை பெற்றுக்கொண்டு திருமணம் செய்து கொள்வதற்கு அந்த மணமகன் தயாராக இல்லை. அவர்கள் குடும்பம் வந்து திருமணத்தை நிறுத்தி விடுகிறார்கள். திருமணத்தை நிறுத்திவிட்ட காரணத்தினால் இந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்து விடுகிறாள். எவ்வளவு பெரிய ஒரு தவறை அந்த பெண் செஞ்சுட்டா பாருங்க. தற்கொலை செய்து கொண்டு இறந்து விடுகிறாள். மறுமையில் மிகப்பெரிய ஒரு தண்டனையை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம். அந்த பாவத்தை அந்த பெண் செய்து விடுகிறாள். அந்த பெண் அந்த தவறை செய்து விட்டாலே, ஆனால் அந்த தவறை செய்வதற்கு காரணமாக யார் இருந்தது? இந்த சமூகத்தில் இருந்த அந்த வரதட்சணை என்கின்ற ஒரு கொடுமை. இந்த வரதட்சணை வாங்கிய அந்த மணமகன், அந்த மணமகனினுடைய அந்த குடும்பத்தார், அவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெண்ணினுடைய பாவத்தை, இந்த பெண் செய்த தவறான முடிவை, இந்த பெண்ணினுடைய மரணத்திற்கு யார் காரணம் என்றால் இவர்கள்தான் காரணம். இவ்வாறு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த வரதட்சணை என்கின்ற ஒரு கொடுமையால் பல பேர் பாதிக்கப்படுகிறார்கள், பல பேர் தவறான பாதைக்கு செல்கிறார்கள், பல பேர் திருமணம் என்கின்ற ஒரு பந்தத்திற்குள்ளே வர முடியாமல் தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அல்லது மரணிக்கக்கூடிய ஒரு சூழல் என்பதை உருவாக்குகிறார்கள் என்றால், திருமணம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தன்னுடைய வழிமுறை என்று சொன்னார்கள். திருமணம் என்பது சுன்னத்து. அந்த அவர்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நடைமுறைப்படுத்த முடியாத அளவிற்கு இந்த சமூகத்தில் வரதட்சணை என்கின்ற ஒரு கொடுமையை இஸ்லாமிய சமூகம் பின்பற்றுமையானால் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளும் வரதட்சணையை வேரோடு அறுத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆண் தான் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் சொல்லுகிறது. அந்த பெண் மகராக, அதாவது மணக்கொடையாக ஒரு மலை அளவு தங்கத்தை கேட்டாலும் அதை கொடுத்துத்தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த பெண்ணினுடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் நடக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. அந்த திருமணத்திற்கான முழு செலவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு மணமகனினுடையது. அப்ப இப்படி திருமணம் என்கின்ற இந்த ஒரு விஷயத்தை எளிமையாக மார்க்கம் மாற்றி இருக்கிறது. ஆனால் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அந்த திருமணம் என்கின்ற ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமானதானதாக, பெரும் பொருளாதார செலவை ஏற்படுத்தக்கூடியதாக இன்றைக்கு மாற்றுகிறார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் மாற்றுகிறார்கள் என்று பார்த்தால், லட்சக்கணக்கிலே மண்டபங்களை பிடித்து ஆயிரக்கணக்கானவர்களுக்கு விருந்தளித்து ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் என்று இருந்து கொண்டு பெரிய அளவிற்கு வீண் விரயங்களை இந்த மார்க்கத்தின் பெயரால் திருமணங்களில் செய்யக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோம். கேட்டா உறவுகளை பேண வேண்டாமா? உறவுகளை பேணுவதற்கு ஆயிரக்கணக்கான வழிகளை இந்த மார்க்கம் எடுத்துச் சொல்கிறது. அந்த உறவுகளை பேணக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுகிறோமா? வறுமையில் இருக்கக்கூடிய உறவுக்கு பொருளாதார உதவி செய்து நன்மைகளை செய்யலாம், உறவை பேணலாம். நோயாக இருக்கக்கூடிய உறவை பராமரித்து நன்மையை பேணக்கூடியவர்களாக நாம இருக்கலாம். இப்படி உறவுகளை பேணுவதற்கு தயாராக இல்லை. அல்லது ஒரு உறவு உங்களுக்கு எதிராக தவறான ஒரு முடிவை எடுத்திருக்குமே ஆனால், ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னா அவர்களை மன்னித்து அவர்களிடம் சலாம் சொல்லி உறவை எப்படி உறவை பேணலாம். அப்படியெல்லாம் உறவை பேணாமல் பெரிய திருமணங்களை நடத்துவதன் மூலமாக உறவை பேணுவதுன்னு சொல்லி சில பேர் இருக்கிறாங்க. இப்போ வரதட்சணை என்கின்ற ஒரு கொடுமையை இந்த மார்க்கம் என்பது இருக்கு. இன்னும் சொல்ல போனால் எளிமையான முறையில் திருமணத்தை செய்ய சொல்லி இந்த மார்க்கம் சொல்லுகிறது. எந்த அளவிற்கு எளிமையாக செய்ய சொல்கிறது என்றால், எவ்வளவு எளிமையாக ஒரு திருமணம் செய்யப்படுகிறதோ, எளிமையாக செய்யப்படக்கூடிய ஒரு திருமணத்தில் இறைவனுடைய பரக்கத் அபிவிருத்தி இருக்கிறது என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. நமக்கெல்லாம் முன்மாதிரியாக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த திருமணங்களில் அவர்கள் கொடுத்த அதிகபட்ச விருந்தாக எது இருந்தது என்றால், ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நேரத்தில் ஒரு ஆட்டை அறுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்து கொடுத்தார்கள். ஒரு ஆட்டை அறுத்து எத்தனை பேருக்கு விருந்து கொடுத்து விட முடியும்? அதிகபட்சம் ஒரு ஆட்டை அறுத்து பிரியாணியாக ஆக்குனீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு 80 பேர் 100 பேருக்கு கொடுக்கலாம் ஒரு ஆடு என்பது. அந்த ஆட்டை அப்படியே வறுத்து உண்பதாக இருந்தால் ஒரு 30 பேர், அதிகபட்சம் 20 பேர் 30 பேர் சாப்பிடலாம் அதிகபட்சம், அவ்வளவுதான். இத்தனை பேருக்குத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்து கொடுத்திருக்கிறார்கள். விருந்துக்காக எல்லாரையும் அழைப்பது, உற்ற சுற்றத்தார் அனைவரையும் அழைப்பது, கூட்டம், நண்பர்கள், குலாம் அவ்வளவு பேரையும் அழைப்பது என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அழைக்காமல் திருமணங்கள் நடைபெற்று இருக்கிறது. அப்படிப்பட்ட திருமணங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதை மறந்து இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் பெரும் பொருளாதாரத்தை செலவழித்து திருமணங்களை நடத்தக்கூடிய ஒரு சூழலை நாம பார்க்கிறோம். பொருளாதாரம் இருக்கக்கூடியவர்களை எளிமையான திருமணங்களை செய்ய சொன்னால் என்னுடைய பொருளாதாரத்துக்கு இதுதான் எளிமையான திருமணம்னு சொல்லி சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். என்னுடைய குடும்பத்தில் ரொம்ப நெருங்கிய உறவுகள்னு சொல்லி கணக்கு பண்ணாலே ஒரு 200-300 பேர் இருப்பாங்கன்னு சொல்லி கணக்கு சொல்றாங்க. அவ உங்களுடைய நெருங்கிய சொந்தங்களே 200-300 பேர் இருப்பாங்கல்ல, அப்போ ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு 200-300 பேரை கூட்டு வந்துருங்களேன் உங்க நெருங்கிய உறவுகளை, அல்லது ஒரு பெரிய ஒரு பொருளாதார தேவை இருக்குது, உங்களோட நெருங்கிய உணவுகள்ன்றது மட்டும் வசூல் பண்ணி கொடுங்கன்னா அப்போ அந்த 200-300 பேர் கணக்கு வர்றது கிடையாது. விருந்துக்கு மட்டும் இந்த 200-300 பேர் அழைக்கணும் என்கின்ற ஒரு நிலையில் இந்த சமுதாயம் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்களோடு இருந்த பெரும் பணக்காரர்களில் ஒருவராக இருந்த அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் கூட ஒரு எளிய ஒரு முறையில் தான் திருமணம் செய்தார். அவர் செய்த திருமணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட சொல்லவில்லை.
எந்த அளவிற்கென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இந்த நாட்டையே விட்டுவிட்டு துறந்து வந்தவர், பெரும் பொருளாதாரத்தை விட்டுவிட்டு துறந்து வந்தவர், வந்த இடத்தில் பெரிய பொருளாதாரத்தை சந்தித்து பெரும் பணக்காரராக வாழ்ந்தவர், தன்னுடைய உயிருக்கு நிகராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லாமல் ஒரு திருமணத்தை வந்து செய்கிறார். அடுத்த நாள் பார்த்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசனையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது நேற்று திருமணம் என்று சொன்னதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஒரு ஆட்டை அறுத்து நீங்கள் விருந்து கொடுங்கள்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி ஒரு பெரும் பணக்காரர் கூட ஒரு ஆட்டை அறுத்துத்தான் திருமணம். மிக முக்கியமான உயிருக்கு நிகராக நேசித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அழைக்காமல் திருமணம் என்றால், அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டக்கூடிய இந்த எளிய திருமணம் என்பது இன்றைய சூழலில், இன்றைய உலகத்தில் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நன்மையை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இஸ்லாம் என்கின்ற மார்க்கம் மறுமைக்கு மட்டும் நன்மை தரக்கூடியதாக இல்லை, உலகத்திற்கும் நன்மை தரக்கூடியதாக இருப்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்த நிலையை நாம் உற்று நோக்க வேண்டுமேயானால், இன்னைக்கு எந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் வந்து ஒரு வன்மம் சக மனிதர்களை குறித்து இருக்கிறது. இப்போ தேர்தலில் சின்னங்கள் கொடுக்கறதுல நிறைய சிக்கல்கள் இருப்பதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதில் வந்து ஒரு சின்னம் கொடுக்குற நிறைய சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற கட்சிக்கு வந்து பானை சின்னம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் போராட்டம் நடத்தி இப்போ வாங்கியிருக்கிறாங்க, பானை சின்னத்தை வாங்கியிருக்கிறாங்க. இந்த பானை சின்னத்தை விடுதலை சிறுத்தைகள் வாங்குவதற்கு வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் போராட்டம் பண்றாங்க, அந்த பானை செய்யக்கூடிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப தாழ்த்தப்பட்டவர்களாம், இவர்கள் வந்து அவங்கள விட கொஞ்சம் உயர்ந்தவங்களாம், இவங்களுக்கு போய் எங்களுடைய பானை சின்னத்தை கொடுக்கலாம்னா இப்படின்னு ஒரு கூட்டம் வந்து போராட்டம் பண்ணுது. போராட்டம் பண்ணுகிறார்களா? உண்மையிலேயே அந்த மக்கள் போராட்டம் பண்ணுகிறார்களா? எவனாவது காசு கொடுத்து பண்ண சொல்றானான்னு ரெண்டாவது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நடக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது என்றால் எப்படி இவர்கள் சக மனிதர்களை பார்க்கிறார்கள்? அவர்கள் இந்த பொருளை அடையாளமாக கூட பயன்படுத்த முடியாது என்கின்ற ஒரு நிலையில் பார்ப்பார்களே ஆனால் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நடைமுறை என்பதை நாம எண்ணி பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆனால் சக மனிதர்களை எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் சொன்னது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஆற்றிய இறுதி உரையில் சொன்னார்கள், ஒரு அரபு அல்லாதவனை விட ஒரு அரபு எந்த வகையிலும் சிறந்தவன் இல்லை, ஒரு கருப்பனை விட ஒரு வெள்ளையன் எந்த வகையிலும் சிறந்தவன் இல்லை. உங்களில் யார் சிறந்தவர் என்றால் யார் இறைவனுடைய புறத்தில் அதிகமாக அச்சமுடையவராக நல்ல மனிதராக இருக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்று சொன்னார்கள். நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருப்பான், எவ்வளவு கலரா வேணாலும் இரு, எந்த மொழி வேண்டுமானாலும் பேசு, அவை எதுவும் இறைவனுடைய புறத்தில் முக்கியமானதில்லை. எவன் கடவுளுக்கு பயந்து ஒழுங்காக உலகத்தில் நடக்கிறானோ அவன்தான் சிறந்தவன் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொன்னது. இன்னைக்கு மக்களால் ஏற்படுத்த முடியாத ஒரு சமத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கம் எவ்வாறு ஏற்படுத்துகிறது? சமத்துவத்திற்காக இன்றைக்கு உலக அளவில் எத்தனையோ பேர் போராடுகிறார்கள். கருப்பர்களும் வெள்ளையர்களும் சமமாக வேண்டும், தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி என்று சொல்லக்கூடியவர்கள் சமமாக வேண்டும் என்று பலர் போராடுகிறார்கள். ஆனால் அன்றைய காலத்தில் வாழ்ந்த அரபுகள் இவர்களையெல்லாம் விட படுமோசமானவர்களாக இருந்தார்கள். அரபிகளாம், அரபு மொழி பேசாதவர்கள்லாம் ஊமைகளாம், கால்நடைகளாம், இப்படி அழைக்கக்கூடிய அளவிற்கு மொழிவெறி பிடித்தவர்களாக அன்றைக்கு இருந்தார்கள். நிற வேற்றுமையை காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அடிமைகளை நடத்தக்கூடிய விதத்தில் பெரும் மோசமாக நடத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். குறைஷிகள் என்கின்ற குலத்தை சார்ந்தவர்கள் மிக உயர்ந்தவர்கள் என்று நினைத்து மற்ற குலத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் தாழ்ந்தவர்கள் என்று நினைக்கக்கூடிய ஒரு மக்களாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது? நபிகள் நாயகம் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள்? தன்னுடைய அத்தை மகளை ஒரு அடிமைக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். ஜைத் என்கின்ற ஒரு அடிமைக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். ஜைத் என்பவரை ஒரு போர்ப்படை தளபதியாக நியமித்தார்கள். ஒசாபா இப்னு ஜைத் என்பவரை அவருடைய மகனாக இருந்த அடிமை வம்சம் என்று இவர்களால் சொல்லப்பட்டவரை போர்ப்படை தளபதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கினார்கள். பல தொழுகையில் முன்னணியில் நின்று தொழ வைக்கக்கூடியவர்களாக அன்று இஸ்லாத்தை ஏற்று அடிமைகளாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றவர்களை தலைமை பொறுப்பில் ஏற்று நடத்த சொன்னார்கள். பிலால் என்று சொல்லக்கூடிய கருப்பினத்திலிருந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவரை அன்றைக்கு ஆட்சி தலைவர்களாக இருந்த உமர் தன்னுடைய தலைவர் என்று அழைத்தார். அபூபக்கரையும் பிலாலையும் தன்னுடைய தலைவர் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கக்கூடிய அளவிற்கு சமத்துவமாக அவர்கள் நடத்தப்பட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் முதல் முறையாக பாங்கு சொல்லக்கூடியவராக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இருந்தார்கள். அப்படி சமத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கம் உலகத்தில் கொண்டு வந்தது. எல்லா மனிதர்களும் சமம் என்கின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது. அப்போ இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம் இன்றைய உலகத்தில் இன்றைக்கு பயன் தருகிறது. இது மறுமையினுடைய வெற்றிக்காகத்தான் எல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் அவை ஒவ்வொன்றும் இந்த உலகத்திலும் நமக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ இஸ்லாம் என்கின்ற இந்த ஒரு மார்க்கம் உலகத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கு. இன்னும் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கிறது. பேராசைப்பட வேண்டாம் என்று இந்த மார்க்கம் சொல்லுகிறது. பேராசையினால் வரக்கூடிய பிரச்சனைகளை குறித்து பேசுகிறது. பெண்களுக்கு உரிமைகளை கொடுக்க சொல்லி இந்த மார்க்கம் சொல்லுகிறது. பொய் பேசக்கூடாது என்று இந்த மார்க்கம் சொல்லுகிறது. பார்வைகளை தாழ்த்தி கொள்ளி கண்ணியமாக நடங்கள் என்று சொல்கிறது. நீ உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் எடுத்து பாருங்க, எல்லாத்துக்குமே இதுக்கு ஒரு சொல்யூஷன் இந்த இஸ்லாமிய நடைமுறைகள்ல வரைமுறைகள்ல இருக்கு. அப்போ இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கத்தை மறுமையினுடைய வெற்றிக்காக பின்பற்றக்கூடிய நாம் இது நமக்கு உலகத்திலும் ஏராளமான நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்பதை உணர்ந்து இந்த மார்க்கத்தை அழகிய முறையில் கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக வாழக்கூடியவர்களாகவும் இருப்போம் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.